விரால் மீன்களினுடைய வளர்ப்புல வந்து ஆரம்பத்தில் ரொம்ப செலவுகள் அதிகமாக இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
ஸோ நம்ம அந்த செலவுகளை ஏதோ ஒரு வகையில் குறைக்க முடியுங்களா?
அதாவது விரால் செலவுனா வந்து பாத்தீங்கன்னா அது நம்ம வாங்குறதுலயோ இதுலயே செலவு இழுக்க போறது இல்ல, அது கொடுக்குற நம்ம ஃபீடுல தான் அதோட செலவு இழுக்க போகுது. எப்படி நம்ம குறைக்கலாம்னா, அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சு ஒரு குட்டை வெட்டுறாங்க அப்படின்னா அந்த குட்டைக்கு பக்கத்துல சின்னதா ஒரு குட்டை அமைச்சுக்கோங்க.
ஓகே.
அந்த அந்த சின்ன குட்டையில வந்து பாத்தீங்கன்னா மழை காலத்துலயோ இல்ல எதுலயோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு தவளைகள் எங்க இருந்தாலும் கிடைச்சிரும்.
ம் ம்
அந்த தவளைகளை சேகரிச்சுட்டு வந்து அந்த சின்ன குட்டையில வச்சுக்குவோம்.
சரிங்க
விரால் குட்டையிலேயே போட்டுறக்கூடாது, இதுக்குன்னு தனியா சின்ன குட்டையில அந்த குட்டையில டெய்லியும் தண்ணி விட்டு அந்த பிளான்டன் வளர்ந்துருச்சுன்னா அந்த தவளை வந்து அதுக்குண்டான ஃபீடு சாப்பாடு அதே குட்டையில நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த தவளைங்க இது ஏத்த இடம்னு தவளைங்க அங்கேயே தங்கிரும்.
சரிங்க. ம்
தவளை அங்கேயே தங்கிட்டா அது வந்து குஞ்சு பெருக்கும். தவளை குஞ்சுகள் நிறைய கிடைக்கும். அந்த தவளை குஞ்சுங்களை தலைப்பரட்டைகளை தூக்கி விராலுக்கு தீவனமா போடலாம், ரெட் வார்ம்ஸ் உருவாக்கலாம், அதே மாதிரி கரையான் உருவாக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வீட்டுல இருந்தே நம்ம பண்ணி ஃபீடுக்கு காஸ்ட் கொஞ்சம் குறைக்கலாம். நூறு பர்சன்ட் தீவனம் ஆகுதுன்னா இது மூலியமா நம்ம ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் குறைச்சா கூட மாசத்துக்கு முப்பது பர்சன்ட் அப்படின்னா இது வந்து நம்ம அதோட வளர்ப்பு காலம் எட்டு மாசத்துல இந்த முப்பது பர்சன்ட் பாத்தீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும். தவளையில என்னன்னா புரதச்சத்து அதிகம்.
ஓகே ஓகே.
அது வந்து மீன், அதாவது மீனுக்கு வந்து புரதச்சத்துக்கள் தான், மீன் வளர்ச்சிக்கு புரதச்சத்து தான் முக்கியம்.
ம்.
அதனால தவளையில தலைப்பரட்டையில வந்து அந்த புரதம் நிறைய இருக்கும்.